Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில நம்ப முடியாத விஷயங்களை நம்ப வைக்குது. கன்னியாகுமரியை சேர்ந்த ரமேஷோட வாழ்க்கையிலையும் அப்படிதான் நடந்திருக்கு. ரமேஷ் பிரிஞ்சு போன தான் மனைவி பிரீத்தியை தன்னோட சேர்த்து வைக்க சொல்லி போலீசார்கிட்ட புகார் கொடுத்திருக்காரு. ஆனா பிரீத்தியும் ரமேஷ்க்கும் எனக்கும் கல்யாணமே நடக்கல, ரமேஷ்க்கும் எங்க அம்மாவுக்கு தான் கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லி அதிர்ச்சி அடைய வச்சிருக்காங்க.
ரமேஷ் கன்னியாகுமரி மாவட்டம் முளகுமுட்டை சேர்ந்தவர். இவருக்கும் பிரீத்தி என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இந்த நிலையில் ரமேஷ் பணி நிமித்தமாக அரபு நாட்டிற்கு சென்றிருந்தபோது பிரீத்திக்கும் அகில் என்பவருக்கும் ரகசிய காதல் உருவானதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ரமேஷ் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் பிரீத்தியும் அகிலும் திடீரென திருமணம் செய்து கொண்டு அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்தனர். அகில் பிரீத்தி திருமணம் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கணவன் இருக்கும்போதே பெற்ற பிள்ளைகளை விட்டுவிட்டு இன்னொரு திருமணமா என பலரும் திகைத்து போனார்கள். ஆனால் பிரீத்தி மீதோ அவரை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ள அகில் மீதோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ரமேஷ் குழந்தைகளுடன் தவிக்கும்போது பிரீத்தி புது கணவரோடு தனி குடித்தனம் சென்றுவிட்டார். இந்த விவகாரம் குறித்து நம்மிடம் பேசிய ரமேஷ் தனது இரண்டு குழந்தைகளும் அம்மா இல்லாமல் தவிப்பதாக குற்றம் சாட்டினார். தான் பிரீத்தியை நன்றாக கவனித்துக் கொண்ட பிறகும் இப்படி நடந்துவிட்டதாக வருத்தத்துடன் பேசினார்.
கஷ்டப்படுறான் பிள்ளைகளை கொண்டு. காலையில் வேலைக்கு போக முடியாது, பிள்ளைகளை ஸ்கூலில் விடணும். அப்படி வேலைக்கு இன்னும் போக முடியாமல் வளர வளர கஷ்டப்படுறான். ஆனால் இந்த ஏதாவது வேலைக்கு கூலி வேலைக்கு போகும்போது அந்த பிள்ளைகளை ஏதாவது வீட்டில் விட்டுட்டு அவன் போயிட்டு வருவான்.
பிரீத்தியின் உறவினர்கள்தான் ரமேஷிற்கு அடைக்கலம் கொடுத்துள்ளனர். வயக்கல்லூர் பகுதியில் சிறிய இடம் வாங்கி அந்த இடத்தில் தனது குழந்தைகளுடன் வசித்து வருகிறார் ரமேஷ். பிரீத்தி என்றாவது மனம் திருந்தி வருவார் என அவருக்கு பலரும் ஆறுதல் கூறி வருகின்றனர்.
நல்ல வாக்குறுதிகளை நான் பேசி ஆறுதல் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படியா எப்பாவது அவள் வருவா, அப்போ நீ அவளை கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு வரும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கான் அவன்கிட்ட.
தான் அரபு நாட்டிற்கு சென்ற பிறகு அகில் என்பவர் குடும்பத்தில் குறுக்கிட்டதால் வாழ்க்கை தடம் புரண்டு விட்டதாக கூறுகிறார் ரமேஷ். இது பற்றி தக்கலை காவல் நிலையத்தில் பஞ்சாயத்து நடந்திருக்கிறது. அங்கு அகிலுடன் செல்வதில் பிடிவாதமாக இருந்தார் பிரீத்தி. அவரை யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை.
நாங்கள் அன்னைக்கு வந்துட்டு மகளிரில் போனோம். போய் அவள்கிட்ட நல்லா ட்ரை பண்ணி, வா, நீ புருஷனுக்கு வேண்டி வாழாட்டாலும் உனக்கு பசங்களுக்கு வேண்டி வாழணும் அப்படின்னு அவ சொல்லி, அது அப்படி வர முடியாது. ம் பசங்களை வேணும்னா நான் அவள் ஹாஸ்டலில் விட்டுட்டு அவள் அவளுக்கு இஷ்டப்படிக்கு அவள் நான் ரெண்டாவது புருஷனை கூட அவளுக்கு வாழணும்னு அப்படின்னு தாழ்பெரியப்பட்டியாக அவள் அப்படி வாழுது.
அகிலை திருமணம் செய்து கொண்டது குறித்து பிரீத்தியிடம் பேசினோம். அவர் ரமேஷ் நம்மிடம் கூறிய கருத்துக்களுக்கு நேர் எதிராக பேசினார். பிரீத்தியுடனான குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக சென்றதாக கூறியிருந்தார் ரமேஷ். இதனை முற்றிலும் மறுத்தார் பிரீத்தி.
ம், ம்.
பத்து வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தேன்னு சொல்லிட்டீங்களா, அது எப்படி என்ன டார்ச்சர் அனுபவிச்சு நான் வாழ்ந்திருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? வெளியில வந்து பாக்குறவங்களும் சொல்லுவாங்க, அவ நல்லா இருக்கியா, என்ன குறை அவளுக்கு அப்படி இப்படின்னு.
ம்.
வீட்டுல நடக்கிற பிரச்சனை அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம், ம், ம்.
உலகத்துல அது யாருக்குன்னு சொன்னாலும் தெரியாது, புரியவும் செய்யாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
நான் எவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்சு வாழ்ந்திருக்கேன்னு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா
ஒரு பொண்ணுக்கு வாங்கி கொடுக்கிறதுனால எடுக்கிறதுனால ஒரு பொண்ணு சந்தோஷமா இருக்காது.
ம், ம்.
ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் இருந்ததுன்னா எந்த பொண்ணும் வாழ்க்கையில தொடர்ந்து.
ம், ம், ம்.
ரமேஷுக்கு எதற்கெடுத்தாலும் சந்தேகம் வரும் எனவும் யாரிடம் பேசினாலும் சந்தேகக் கண் கொண்டு பார்ப்பது அவரது இயல்பு என்றும் குற்றம் சாட்டினார்.
எங்களுக்குள்ள எப்போ சந்தேகம், எதுக்கெடுத்தாலும் சந்தேகம், யார்கிட்டையும் பேசக்கூடாது, யார்கிட்ட பேசினாலும் சந்தேகம், எவங்கள்ட்ட பேசினாலும் சந்தேகம், இதுதான் தொடர்ந்துட்டே இருக்கு.
ம்.
தக்கலை காவல் நிலையத்தில் தன்னை பற்றி ரமேஷ் எதற்காக புகார் கொடுத்தார் என்றே தனக்கு தெரியாது எனவும் அந்த புகாரால்தான் தான் பிரிய நேரிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
நான் குழுவில இருந்து காசு எடுத்துருக்கேன். காசு எடுத்ததுக்கு வந்து நகை அவங்க வெளிநாட்டுக்கு போன போது அடவு வச்ச நகைகளை வந்து திருப்பி ரிட்டர்ன் திருப்பி கொடுத்துருக்கேன்.
ம்.
அவங்க சொன்னா என்னால எடுக்க முடியாது, நீ தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் அந்த காசு அடைக்கிறது வேண்டி நான் வேலைக்கு போனேன். அதுல ஒரு தப்பு பண்ணும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல.
தப்பு பண்ணதுக்கு அதுக்கப்புறம் வந்து அவங்க நான் வந்து என் பிள்ளைகளை தான் சொல்லிட்டு தான் நான் இருந்திருக்கேன்.
ம்.
அவங்க வந்து எதுக்கு கொண்டு க தக்கலையில கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு எனக்கு தெரியாது.
பிரீத்திக்கும் அகிலுக்கும் தொடர்பு இருப்பதாக ரமேஷ் குற்றம் சாட்டியது பற்றி கேட்டபோது ரமேஷின் வீணான சந்தேகம்தான் தங்களை ஒரு புள்ளியில் இணைத்ததாக கூறி திகைக்க வைத்தார்.
அவங்கள விட்டுட்டு இன்னொரு திருமணம் பண்ணதுக்கு நான் முதல்ல எனக்கு அப்படி ஒரு ஐடியா கிடையாது. என்ன திருமணம் பண்ணவங்களும் இல்ல நீ அவனை விட்டுட்டு வா என் கூட வான்னு அவங்களும் சொன்னாங்களா? அவங்களும் சொல்லலையே.
ம்.
பொண்ணு ஒரு தப்பு பண்ணின்னு சொல்லிட்டு தேவையில்லாம எல்லா பழியும் ஒரு பொண்ணு மேல போடாதீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
ம்.
பொண்ணுங்களுக்கும் மனசு எல்லாம் ஒண்ணு இருக்கு.
ம், ம்.
பொண்ணுங்களும் இந்த வாங்கி பொருள் மாதிரி நம்ம ஒரு பொருளை வாங்கி வச்சுட்டு அதை என்ன சொன்னாலும் கேட்கிற மாதிரி கிடையாது. பொண்ணுங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு எல்லாம் இருக்கு. நான் வந்து வேலைக்கு தான் போயிருந்தேன். வேலைக்கு தவிர நான் வேற எங்க சுத்ததும் போகல, எடுக்கிறதும் போகல.
ம், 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 ம்.
அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இதுல இருந்து மீறி இருந்து எதுவும் சொல்ல முடியாது.
இதனிடையே அகில் தனது மனைவியை அபகரிக்க திட்டமிடுவதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டு தனது தரப்பை அனைவருக்கும் தெரிவிக்க முயற்சி செய்திருக்கிறார் ரமேஷ். இதற்கு பதிலடியாக அகிலும் வீடியோக்களை வெளியிட்டு வார்த்தை போரில் ஈடுபட்டுள்ளார்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, பத்து வருஷமா என் கூட சந்தோஷமா வாழ்ந்து என்னோட சம்பாத்தியத்தை சாப்பிட்டு என்னோட அதை நான் பத்து வருஷம் சம்பாதிச்ச சொத்தை மொத்தம், அதாவது நகை நட்டு என்னோட டூ வீலர் பைக்கு எல்லாமே நாசம் பண்ணி எல்லாமே என்னோட சம்பாத்தியத்தை மொத்தம் அழிச்சுக்கிட்டு இப்போ வந்து அதாவது எனக்கு என்ன அவங்க லீகலாக கல்யாணம் பண்ணல, என்னை அடிச்சு கொடுமைப்படுத்தினா எனக்கு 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 அவனை பிடிக்கல, நான் அதில் அவன் வேண்டான்னு சொல்லிட்டு போற எந்த விதத்துல நியாயம்? ஏற்கனவே சொல்லியிருக்கா, உனக்கு வயசாயிருச்சு, ஒன்னால இனி ஒன்றும் முடியாது, எனக்கு அகில் வேணும்னு சொல்லியிருக்கா. அகில பேசாம மறக்க முடியாம இருக்க முடியாது எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்கா. அப்ப நீங்களே புரிஞ்சுங்க, தன்னோட சுயலாபத்துக்காக பெத்த பிள்ளைங்களை, சரி என்ன விடுங்க, பெத்த பிள்ளைங்களை விட்டுக்கிட்டு காதலனோட ஒழிச்சு போற பொம்பளை எப்படிப்பட்ட பொம்பளை?
அவளை வேணான்னு சொல்லி விட்டுட்டு போன பிறகுதான் நான் ஏத்தெடுத்தேன். சரியா? மக்கள்ல நீ எழுதி கொடுத்து வேணான்னு சொல்லி விட்ட பிறகு நாலு மாசம் தாண்டி தான் நான் அவளை ரெஜிஸ்டர் பண்ணேன். அதுக்கு முன்ன வர உன குடும்பக்கார இல்லை எவ்வளோ யாரையாவது வச்சு உன்னால பேச முடிஞ்சா, ஒரு வார்த்தை உன்னால பேச முடிஞ்சா.
இந்த சண்டையில் தனக்கும் பிரீத்திக்கும் சிறு வயதிலேயே காதல் இருப்பதாகவும் பதினைந்து வயது சிறுமியாக பிரீத்தி இருக்கும்போதே ரமேஷ் ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதாகவும் அகில் குற்றம் சாட்டினார்.
நான் அவள்கிட்ட சின்ன வயசுலேருந்து நான் அவள்கிட்ட பழகிருக்கேன். அவள் துறப்பில் வாடகை இருக்கிற நேரமே நான் பழகிருக்கேன். சரியா? நான் அங்கே பார்த்து இங்கே பார்த்து ஒன்றும் சொல்லல, உன்னை வல்ல எழுதி வச்சு நான் சொல்லவே இல்லை. துறப்பில் வாடகை இருக்கிற நேரமே நான் சொல்லியிருக்கேன். அவள்கிட்ட எனக்கும் பழக்கம் இருந்திருக்கு. சரியா?
அகில சின்ன வயசுல லவ் இருந்தா அவனே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? தாயிட்ட சொல்லுவோம், தாய்க்கு ஒத்துக்கலைன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் சொல்லணும் எனக்கு இந்த கல்யாணம் விருப்பம் இல்லைன்னு. எதுக்கு பத்து வருஷமா வாழ்ந்து எங்க வாழ்க்கையை வேஸ்ட் ஆக்கணும்? எங்களை எதுக்கு இப்படி நடத்திட்டு நடத்திட்டு போகணும்? என்னோட சம்பாத்தியத்தை எதுக்கு இப்படி நாசம் பண்ணி என்னையும் என் பிள்ளைங்களையும் நடத்திட்டு நடத்திட்டு போகணும்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு எல்லாமே அவ பதில் சொல்லி ஆகணும்.
இதனைத் தொடர்ந்து ரமேஷ் தனக்கும் பிரீத்திக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துள்ளார். அதே நேரம் தனது பிள்ளைகளை பிரீத்தியுடன் அனுப்ப முடியாது எனவும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து தனியாக வாழப்போவதாக தெரிவித்துவிட்டு பிரீத்தி புறப்பட்டுச் சென்று விட்டார். ஆனால் சொன்னதற்கு மாறாக அவர் அகிலை திருமணம் செய்து கொண்டார். இதுதான் பிரீத்தியின் உறவினர்களையும் அதிர வைத்துள்ளது.
நல்லா அவளை கால் பிடிச்சி வர உன்னை அவளை கூப்பிட்டோம். கூப்பிட்டப்போ அவளுக்கு வர இஷ்டம் கிடையாது. அவள் என்ன எப்படி சொல்லிட்டு போகணும்னு தெரியுமா? நான் ரெண்டாமதும் ஆற எது புருஷமே எனக்கு தேவையில்லை, நான் ஒற்றைக்கே தனியாயிட்டு ஜீவிப்பேன் அப்படி சொல்லியாக இவ போனது. ஆனால் ரெண்டாமது இவ வந்துட்டு அந்த அகிலன் பையனை கல்யாணம் பண்ண.
பதினைந்து வயதில் தனக்கு திருமணம் நடக்கும்போது கேட்காத உறவினர்கள் இப்போது கேள்வி எழுப்புவது ஏன் என கோபத்துடன் பேசினார் பிரீத்தி.
இல்ல ஒரு படிக்கிற பொண்ணை கெட்டி கொடுத்துருக்கே அது நியாயமானு கேக்குறா கேட்டாங்களா?
ம், ம், ம்.
அப்ப இந்த சொந்தக்காரியா வரல. பதினஞ்சு பதினாலு வயசுல டென்த் படிக்க போய் என்ன டென்த் படிக்க கம்ப்ளீட் பண்ண கூட விடல. ஒரு பதினாலு வயசு படிக்க பொண்ணை வந்து இனி ஒரு ஆளுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கறது அது சட்டப்படி நியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லி அது அப்ப ஏன் அந்த சொந்தக்காரர் வரல?
ம், ம். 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 ம்.
ஒரு புறம் ரமேஷ் மனைவி பிரீத்திக்காக போராடுறாரு. ஆனா பிரீத்தி என் கூட வந்ததுனால அவங்கள அனுப்ப முடியாதுன்னு அகில் சொல்றாரு. சட்டம் இந்த விஷயத்தை எப்படி பாக்குது?
ரமேஷ்க்கும் பிரீத்திக்கும் இடையில தாம்பத்திய உறவு இருந்திருக்கு. ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு குழந்தைங்களோட எதிர்காலத்தை விட எனக்கு அகில் தான் முக்கியம்னு பிரீத்தி சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
பிரீத்தி செய்தது நியாயமே இல்லை என அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அவரது செயலால் இரண்டு பிள்ளைகள் நிர்கதியாக இருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ரமேஷும் தனது இரண்டு பிள்ளைகளின் நிலை குறித்துதான் தொடர்ந்து பேசுகிறார். ரமேஷ் பேசியது குறித்து பிரீத்தியிடம் கேட்டபோது ரமேஷ் இது பற்றி ஏன் முன்னரே யோசிக்கவில்லை என மறுதளித்தார்.
அது என்னங்க, அவங்க என்ன சைக்கோவா? ஒரு வாட்டி இப்படி சொல்லுவாங்க, இன்னொரு வாட்டி இப்படி சொல்றாங்க.
ம், ம்,
ஒரு வாட்டி சொல்றாங்க நீ ரெண்டா மேரேஜ் பண்ணி வாழ்ந்தாச்சுன்னா நான் வந்து எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன், நீ அடுத்த அடுத்த ஆளு ஒய்ஃபு, நான் எப்படி ஒன்னும் தொல்லை பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
நான் இன்னொரு மேரேஜ் பண்ணியாச்சு, இன்னொரு ஒய்ஃப் ஆயாச்சு, அதுக்கப்புறம் வந்து இவங்க பிரச்சனை அப்படின்னா முதல்ல பிரச்சனை பண்ணி இருக்கணும். முதல்ல வந்து நீ கல்யாணம் பண்ணு எது என்னென்னலாம் சொல்லிட்டு கடைசியில பண்ண போறப்ப இப்படி சொல்றாங்கன்னா.
ம். அவங்க தான் கல்யாணம் பண்ண சொன்னதா?
ஆமா, அவங்க தான் சொன்னாங்க நீ கல்யாணம் பண்ணியாச்சுன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது, ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஏன் வந்து பண்ண பிறகு பிரச்சனை பண்றாங்க?
ம்.
பிள்ளைகளை அழைத்துச் சென்றால் தனது புதிய வாழ்க்கை என்னவாகும் என கேள்வி எழுப்புகிறார் பிரீத்தி. இதையே அவர் காவல் நிலையத்திலும் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
குழந்தைங்கள லைஃப் வந்து அது அவங்க தான் முடிவெடுக்கணும்.
ம்.
அப்படி என்ன வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்க குழந்தைங்க எல்லாமே வேண்டாம், அவன் வேண்டான்னு விட்டுட்டு போனதுனாலதான் அவங்க வந்து என்ன மேரேஜ் பண்ணது. நான் இந்த குழந்தைங்களை வந்து கூட்டிட்டு இங்க வந்தாச்சுன்னா எனக்கு இந்த வாழ்க்கை நான் என்ன சொல்லதுக்கு?
பிரீத்தியின் கவலை இப்போதுள்ள சூழலில் நியாயமாகவே படுகிறது. அதே நேரம் அவர் சட்டப்படி விவாகரத்து செய்துவிட்டு அகிலை திருமணம் செய்திருக்கலாம் என சிலர் தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இதற்கு பதிலளித்த பிரீத்தி, தனக்கும் ரமேஷுக்கும் சட்டப்படி திருமணமே நடக்கவில்லை என்றார்.
டைவோர்ஸ் பண்ணதுக்கு லீகல் அவங்க கூட நான் மேரேஜ் பண்ணலே.
ம், ம், ம்.
லீகலா மேரேஜ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு டைவோர்ஸ் பண்ணலாமே.
ம், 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 ம்.
டைவோர்ஸ் பண்ணிட்டு தான் அது யார் அப்படி பண்ணுவாங்க? லீ ஒரு ஆள் வந்து கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அதுல டைவோர்ஸ் வாங்காம இன்னொரு ஆள் மேரேஜ் பண்ண முடியுமா?
இரண்டாயிரத்து ஒன்பதில் பாறசாலையில் வைத்து ரமேஷுக்கும் தனது அம்மா சிந்துவுக்கும் தான் திருமணம் நடைபெற்றது என்றார் பிரீத்தி. இதனைத்தான் அகிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதாவது இதுவரை திருமணமாகாத பிரீத்தியைத்தான் தான் திருமணம் செய்திருப்பதாக கூறுகிறார் அகில்.
தலையை கட்டிட்டு நீ நல்லவனா இருந்திருந்தேன்னு வச்சியா, தலையை கட்டின இல்லை அவளை கட்டின ரேசர் இருந்துன்னு வச்சியா, ஏன்னா முன்ன கொண்டு வந்து நீ எறி நான் செத்து போறேன் இன்னைக்கு.
இதுகுறித்து நாம் ரமேஷிடம் கேட்டபோது தன்னை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டதாக குமுறினார். திருமணத்தின் போது பிரீத்திக்கு பதினைந்து வயதே நிரம்பியிருந்ததால் பிரீத்தியின் அம்மா சிந்துவின் பெயரைத்தான் ரமேஷின் மனைவியாக பதிவு செய்திருக்கின்றனர்.
வரும்போது தான் பாறசாலையில் வச்சு ரெஜிஸ்டர் மேரேஜில் மேரேஜ் நடக்குது. அப்போ தான் இவங்க வந்து சர்டிஃபிகேட் காட்டுறாங்க.
இவங்க அதாவது சிந்துங்கிற பேரில் ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க. அப்போ நான் கேட்குறேன், சிந்துங்கிறது யாருன்னு. அது அவளோட ரியல் நேம் சிந்து, அவளோட நிக் நேம் தான் பிரீத்தி அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ ஒட்டிக்கிறேன். அப்போ நானும் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா என்னோட சர்டிஃபிகேட் நேம் வந்து ஸ்ரீ ரமேஷ்குமார், வீட்டு பேர் முருகன். அப்போ எனக்கு இந்த ரிய ரெண்டு நேம் இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும் இருக்கலாம் இல்லையா, வழக்கம் தானே அப்படின்னு நான் சரின்னு கண்டுக்கல, ஒத்துக்கிட்டேன்.
இவனை ஏமாற்றிட்டாங்க. யார்? இந்த பொண்ணும் தாயாரும் சேர்ந்து ஏமாற்றி மைனர் பொண்ணை மேஜர்னு சொல்லி தாயாருக்கு பேரை கொடுத்து அப்படி இவனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் இவனும் அந்த பொண்ணும் தாயாருமா தான் இவனை ஏமாற்றி வஞ்சிச்சு.
அன்று திருமண பதிவில் நடைபெற்ற குளறுபடி இன்று ரமேஷை எல்லா பக்கமும் அணை கட்டி பயமுறுத்துகிறது. ரமேஷ் குழந்தை திருமணம் செய்தவர் என அகிலும் பிரீத்தியும் மிரட்டுகின்றனர். ரமேஷுக்கும் எனக்கும் திருமணமே ஆகவில்லை என பிரீத்தியால் சட்டம் பேச முடிகிறது. இதனைக் கண்டு போலீசார் திகைத்து போனதுதான் மிச்சம். ஒரு நடவடிக்கை கூட எடுக்க முடியவில்லை. ஆனால் திருமணம் ஆகாவிட்டாலும் ரமேஷின் குழந்தைகள் பிரீத்தியால் பெற்றெடுக்கப்பட்டவைதானே என இந்த பிரச்சனையை விடாமல் துரத்துகின்றனர் ரமேஷும் அவரை சார்ந்தவர்களும்.
புருஷன் வேண்டாம் சரி போ, அது பரவாயில்லை. ஆனால் பசங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போகிறது எந்த பெண்ணுக்குமே இந்த இல்லை. அவ சொல்லியதுன்னு தெரியுமா, எங்கள் அம்மையாக்கும் தாலி கட்டுனது என்ன கெட்ட இல்லை, அப்போ அந்த ரெண்டு பசங்க யாருக்கு உள்ளது?
இந்த பிள்ளைங்களை வேண்டாம்னு சொல்லி போகிறது என்ன நியாயம்னு கேட்குறேன். பொண்களுக்குன்னா மாதர் சங்கம் அது இது கேட்குறாங்க, எல்லா துறையிலையும் பொண்ணுங்களுக்கு சம உரிமை கேட்குறாங்க, நல்ல காரியம். பொண்ணுங்க ஆணுங்க பொண்ணுங்க சளைச்சவங்க இல்லை, விமானம் ஓட்டுறாங்க, பைலட்டாங்க, எல்லாம் ஓகே, நல்ல விஷயந்தான், வளர்ச்சி வேணும். அப்போது பண்ணுற தப்புலையும் சம உரிமை கொடுக்கணுமா இல்லையா, தண்டனைக்கு சம உரிமை கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு மட்டும் ஏன் இது? அவ சொல்கிறா நான் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு. இதே இது நானாக விட்டு போனால் நான் நஷ்ட ஈடு கொடுக்கணும், ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. பத்து வருஷமாக அவளை என்னோட வாழ்வாதாரத்தை மொத்தம் அழித்து என்னோட நான் வந்து கனவு மாதிரி ஒரு டூ டுவெண்ட்டி பைக்கில் வந்தேன், புது பைக்கு, அதை அவள் தம்பி கொண்டு நாசம் பண்ணான். இவளுக்கு எடுத்து கொடுத்த ஸ்கூட்டியை தொலைச்சா. அப்படி ரிச் லைஃப்பை உண்டாக்கி கொடுத்த எனக்கு கடைசியில் இவ இதை பண்ண சந்தேக திருடன், ஏஜ் ஆயிடுச்சு, கிழவன் அப்படின்னு. பத்து வருஷம் வாழும்போது இது ஒன்றும் தெரியல சார்.
இந்த விஷயத்தில் என்னதான் செய்ய முடியும் என வழக்கறிஞர் சிரில்ராஜ் என்பவரை சந்தித்து கேட்டோம். போலீசார் ஏன் வழக்கு பதிவு செய்ய முடியவில்லை என்பதை விளக்கினார் அவர்.
கேஸ் ஒன்றுமே ரெஜிஸ்டர் பண்ண முடியலை போலீஸுக்கு. ஏன்னா இதில் பல சிக்கல்கள். சிக்கல்கள்னால் இந்த பொண்ணை இவன் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கான். அதில் என்ன பிரச்சனைன்னா, பொண்ணுக்கு பேர் பிரீத்தி, ஆனால் அவங்க சிந்துன்னு சொல்லி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிந்து தாயாருக்கு பேர், புரிஞ்சுதா? அப்போ சிந்துக்கு பேரில் இவனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு.
ஆனால் அந்த பொண்ணு தான் கூட வந்து குடும்பம் நடத்து. அதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்கு பதினஞ்சு வயசு அப்போ திருமணத்தின் போது பதினஞ்சு வயசு. அதனால் இவங்க வந்து லீகலாக ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. பதினெட்டு வயசு முடியாமல் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது இல்லையா? அதனால் தாயாருக்கு பேரை கொடுத்து அப்படி இந்த பொண்ணை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த அவன் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணால் பண்ணி பார்த்தீங்களா, அதில் கூட அந்த பிரீத்தின்னு உள்ள பேரை வச்சு பண்ணியிருந்தால் பைகாமின்னு ஒரு செக்ஷனில் கேஸ் போடுறோம். இப்போ அதுலேயும் இவனுக்கு ஃபெயிலியர், இவனை ஏமாற்றிட்டாங்க. அதனால் இப்போ இவனுக்கு அந்த பேர் மாறி இருக்கனால அந்த இதுலேயும் கேஸுக்கு போகிற வழி இல்லை. இல்லைன்னா பைகாமியில் போயிருக்கலாம். அதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதை டைவர்ஸ் பண்ணாமல் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணது பைகாமி. அந்த பொண்ணு உயிரோடு இருக்கும்போது வேறு திருமணம் பண்ணக்கூடாது. அது பண்ணுனா பைகாமி அந்த செக்ஷனில் போடலாம். அதுக்கு இதில் வழி இல்லை. ஏன்னா பேர் மாற்றம், பேர் இந்த ஆக்சுவல் இவளுக்கு பேர் இல்லையே.
சட்டம் தனது கடமையை செய்ய வேண்டுமென்றால் ரமேஷ் மீதுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்று குண்டை தூக்கி போடுகிறார்.
ஒருத்தரை பிடிக்கல, அவங்களோட வாழ முடியாதுன்னு அவங்க கிட்ட இருந்து விவாகரத்து கேட்கறது சட்டப்படி சரிதான். ஆனா ரமேஷ்க்கும் பிரீத்திக்கும் கல்யாணமே நடக்கலைன்னு டாக்குமெண்ட் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ரமேஷ் என் மனைவி என்னோட சேர்த்து வைங்கன்னு எப்படி போய் கேட்கறது? உண்மையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு ரமேஷ்.
சட்டம் தனது கடமையை செய்ய வேண்டுமென்றால் ரமேஷ் மீதுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்று குண்டை தூக்கி போடுகிறார். அகில் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என கேட்டபோது இந்திய தண்டனை சட்டம் ஃபோர் நைன்டி செவன் பிரிவானது ரத்து செய்யப்பட்டு விட்டதை நினைவுபடுத்தினார்.
ஃபோர் நைன்டி செவன் ஐபிசின்னு ஒரு செக்ஷன் இருந்து அடல்ட்ரி. அடல்ட்ரின்னா ஒரு நபருக்கு ஒய்ஃபு ஒய்ஃபை இன்னொரு தான் வந்து இல்லீகல் கான்டாக்ட் பண்ணுறது. அது வந்து இப்போ அந்த சட்டத்தை அந்த செக்ஷனே எடுத்துட்டாங்க. இப்போ அடல்ட்ரிக்கு வந்து ஃப்ரீ கொடுத்துட்டாங்க. யாரையும் யாரையும் இடையில சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு ரோலிங் வந்திருந்து அதனால் அந்த செக்ஷன் படி இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
திருமணத்திற்கு வெளியே உறவு வைத்திருப்பதை குற்றம் என இந்திய தண்டனை சட்டப் பிரிவு ஃபோர் நைன்டி செவன் ஆனது வலியுறுத்தியது. இந்த சட்டத்தில் பாதிக்கப்பட்ட கணவர் புகார் அளித்தால் மனைவியுடன் உறவிலிருந்த நபருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க முடியும். நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்த சட்டப்பிரிவு பல்வேறு காலகட்டங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சட்டப்பிரிவில் பெண் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. பெண்களை இச்சட்டம் தண்டிக்காததால் அதனை ரத்து செய்ய வேண்டும் என ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கில் உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. ஆனால் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது.
இதேபோன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆகிய வருடங்களில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்த நிலையில் கடந்த வருடம் இத்தாலியில் வசிக்கும் இந்தியரான ஜோசப் ஷைன் என்பவர் ஐபிசி ஃபோர் நைன்டி செவன் ஆனது ஆண் பெண் இருவருக்கும் எதிரான சட்டம் என வழக்கு தாக்கல் செய்தார். இதில் பெண்களை சொத்துக்களைப் போல பாவிப்பதாகவும் ஆண்களுக்கு மட்டுமே தண்டனை கூறப்பட்டிருப்பதாகவும் முறையிட்டிருந்தார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் இந்த சட்டம் பெண்ணை ஆணின் சொத்தாக கருதுவதாக உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. அரசு தரப்பில் திருமணமான பெண்ணுடன் உறவு வைத்திருப்பது குற்றமில்லை என கூறிவிட்டால் திருமண உறவின் புனிதம் கெட்டுவிடும் என கூறப்பட்டது. ஆனால் இரண்டு பேர் உறவு கொள்வது அந்தரங்க உரிமை என கருதிய உச்சநீதிமன்றம் யார் யாருடன் உறவு வைத்திருப்பது என்பதை சட்டம் தீர்மானிக்க முடியாது என கூறியது. இக்கருத்துக்களை முன்வைத்தே இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டது. இதனால்தான் ரமேஷ் விவகாரத்தில் அகில் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் போனது என்கின்றார் வழக்கறிஞர் சிரில்ராஜ்.
இந்த மாதிரி அடல்ட்ரி இந்த எடுத்த செக்ஷனை திருப்பி அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியாவது அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கண்டிப்பான முறையில் அந்த சட்டம் வேணும் கட்டாயம்.
ரகசிய காதல் விவகாரத்தில் யார் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாது எனில் குடும்ப அமைப்பு என்னவாகும் என பலரும் கவலைப்படுகின்றனர். அனைவரும் பேசி முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது என்கிறார் பிரீத்தியின் உறவினர். தனக்கு நீதி கிடைக்குமா என ரமேஷ் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆனால் சட்டம் அவருக்கு சாதகமாக இல்லை. அவ்வளவு ஏன், தனக்கு திருமணம் நடந்ததை கூட அவரால் நிரூபிக்க முடியாத நிலையில் அவர் இருக்கிறார். அவருக்கு இனி அடுத்த கட்டம் என்பது பிரீத்தி பிள்ளைகளை தேடி வந்தால்தான் உண்டு. அது காலத்தின் கைகளில்தான் இருக்கிறது.
ஐபிசி செக்ஷன் ஃபோர் நைன்டி செவனுக்கு பதிலாக இன்னொரு புது சட்டம் கொண்டு வரணும்னு பலர் சொல்றாங்க. ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.